ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 191வது தலைப்பு, அன்னரசத்தில் திவ்யரசம். ஸ்வயம் பாக்கத்தை நான் சொல்கிறதற்கு காரணங்கள் பல இருக்கின்றன. நாமே சமைத்து கொள்ளும்போதுதான் சமைக்கிற நேரம் பூராவும் நாம் தெய்வ சம்பந்தமாகவே நாமாவை சொல்வது அல்லது ஸ்தோத்திரமோ சூக்தமோ சொல்வது என்று வைத்துக்கொண்டு பதார்த்தத்தினால் சாத்விகமாக உள்ள ஒரு ஆகாரம் அதோடு சம்பந்தப்படும் மனுஷியாளின் தப்பான எண்ணத்தால் கெட்டுப்போகாமல் மேலும் சாத்விகமாக ஆகும்படி செய்து கொள்ள முடியும். அடுப்பிலே உலை வைத்துவிட்டு அன்னம் பக்குவமாகிற வரை அதன் பக்கத்திலேயே நின்று பார்த்து கொண்டுதான் இப்படி நாமாவோ ஸ்லோகமோ சொல்லிக் கொண்டிருக்கணும் என்பதில்லை. அரிசியை களைந்து போட்டுவிட்டு நாம் பாட்டுக்கு ஜபமோ பாராயணமோ பண்ணி கொண்டிருக்கலாம். இந்த ரசம்தானே அன்னரசத்தில் சேரும். அப்புறம் கால் மணியோ அரை மணியோ எப்போது அது பக்குவமாகுமோ அப்போது போய் இறக்கி வைத்து கொள்ளலாம். ஆனால் வெந்திருக்குமோ வெந்திருக்குமோ என்று அதுவே ஜபமாக உட்கார்ந்திருக்க கூடாது. ஆரம்பத்தில் அந்த எண்ணம் வந்து கொண்டுதான் இருந்தாலும் நாளாவட்டத்தில் தானாக ஒரு டைம் சென்ஸ் உண்டாகி அந்த நினைவு இல்லாமல் கால் மணியோ அரை மணியோ ஜபத்திலேயே கான்சன்ட்ரேஷனோடு இருக்க முடியும். பதார்த்த சுத்தியும் சமைக்கும்போது பகவத் ஸ்மரணத்தால் உண்டான சுத்தியும் சேர்ந்த ஆகாரத்தை அப்புறம் பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணி இன்னும் சுத்தமானதாக ஆக்க வேண்டும். கடைசியில் சாப்பிடும்போது கோவிந்த கோவிந்த என்று சொல்லிக்கொண்டே சாப்பிடணும். மௌனேன போக்தவ்யம், பேசாமலே சாப்பிட வேண்டும் என்பது விதி. பேசாமல் என்றால் அதை போடு இதை போடு என்காமல் எது இலையில் விழுகிறதோ அதை சாப்பிட வேண்டுமென்று அர்த்தம். மனசுக்குள் கோவிந்த நாமோச்சாரணத்துடன் இப்படி போஜனம் பண்ண வேண்டும். கோவிந்த ரசமாக உள்ளே போகிற அன்னத்தை அங்கே ஜாட்டராக்னியாக இருக்கும் அவனே ஜீரணித்து தேகபுஷ்டியோடு சித்தசுத்தியும் அருள்வான். கீதையில் இப்படித்தான் சொல்லியிருக்கிறான். அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாஸ்ரிதா பிராணாபான சமாயுக்தா பச்சாம்யன்னம் சதுர்விதம். ஆகாரம் 4 விதமானது. அன்னம் சதுர்விதம். சாதம் போல மென்று சாப்பிடுவது காத்தியம். கருக்கு முறுக்கென்று வறுவல் மாதிரி சாப்பிடுவது சோஷியம்.
அப்படியே பஞ்சாமிர்தம் போல் பல்லால் கடிக்க அவசியமில்லாமல் விழுங்குவது லேகியம், குடிக்கிறது பேயம். இந்த நாளையும் வயிற்றிலே உள்ள வைஸ்வானர அக்னிதான் ஜீரணம் பண்ணுகிறது. 5 பிராணன்களை கொண்டு ஜீரணித்த ஆகாரத்தை வைஸ்வானர சக்தியானது தேகம் பூராவுக்கும் அனுப்புகிறது. அந்த ஐந்தில் பொதுவான சுவாசமான பிராணனையும் கீழே நோக்கி போகிற வாயுவான அபானனையும் இங்கே பிராணாபான என்கிறார். இப்படி பிராணிகளின் தேகத்தில் வைஸ்வானரனாக இருப்பது நான் தாண்டா என்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.